ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 2 வாரத்துக்கு கவலையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு 12 விதமான சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரைஸ் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி அண்ட் ரொம்ப குயிக்காக செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யறது பார்க்கலாம். கீரை கடைசலோ கூட்டோ செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், உளுந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீரின பச்சை மிளகாய் கொஞ்சம் பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்க்குறப்ப ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்க்கு எல்லாமே பொரியல் அண்ட் வறுவல் ரெசிபீஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண கீரையை சேர்த்துக்கலாம். எந்த கீரை வேணும்னாலும் நீங்கள் இந்த மாதிரி டைப்பில் கீரை சாதம் செஞ்சு தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கீரை வந்து நம்மளுக்கு ரொம்ப குயிக்காக ஈஸியாக வெந்துடும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தை போட்டு கலரி எடுத்துக்கலாம். இது கூட நம்மளுக்கு காரம் பத்தலைன்னா தேவையான கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பூண்டு, கீரை, நெய், மிளகுன்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த்தியான காம்போவாக இந்த லஞ்ச் பாக்ஸ் rice ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வறுவல் அப்படி இல்லைன்னா ஆம்லெட்டோடு கொடுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்துட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா முளை விட்டு எடுத்துட்டிங்கனாலும் ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கீர்ன 2 பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு 6-7 முந்திரியை சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ நீளமாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆயிலுக்கு பதில் நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை வந்து தண்ணியில் அலசிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. நீளமாக கட் பண்ண தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு கொஞ்சம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இப்போ எல்லாம் வதங்கி வரட்டும்னு சொல்லிட்டு ஒரு மூடி மூடி அப்படியே கொஞ்சம் ஸ்லோவில் வதங்க விடுங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லைன்னா நைட்டு ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் சேம் ப்ராசஸ் நீங்கள் வந்து குக்கர்லேயும் வந்து அரிசி வச்சு இதே மாதிரி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக எப்படி 10 நிமிஷத்தில் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுறதுன்றதுனால வடித்து வச்ச சாதம் ரெடியாக இருக்கிறப்ப எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஃப்ரைட் rice மாதிரி rice சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா அருமையாக ரெடி.
நெக்ஸ்ட்டு மாங்காய் சாதத்துக்கு மாங்காவை மேல் தோலெல்லாம் எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்து கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு சின்ன கரண்டி கடலப்பருப்பு, ஒரு சின்ன கப் வேர்க்கடலை, ஒரு கரண்டி உளுந்து, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூட 2 கீரின பச்சை மிளகா, 2 வரமிளகா வந்து சேர்த்துக்கோங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெயில் நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருந்த மாங்காய் துருவலையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நம்மளுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வரணும். இந்த மாதிரி தொக்கு வெரைட்டியெல்லாம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வாரம் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த வீடியோ வேணுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதை ரெடி பண்ணி போடுறேன். இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு சாதத்துக்கு எந்த அளவுக்கு தொக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துட்டு மீதியை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தொக்குக்கு தேவையான அளவு சாதம் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கலரி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான மாங்காய் சாதம் அருமையாக ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு, முடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த rice வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடாயில் உளுந்து ஒரு ஸ்பூன், கலர் கொஞ்சம் லைட்டாக மாறி வந்தோடனே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டுமே கொஞ்சம் வறுபட்டு வந்தோடனே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணாலும் சரி, அப்படி விருப்பம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா சாதம் கலர்றதுக்கு தூவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் கீழ்னதை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வேர்க்கடலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 4 இனுக்கு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ண பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
தீ மிதமான தீயில வச்சு பண்ணுங்கள், இல்லை கருகிடும், டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி வதங்கி வரப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உதிரி உதிரியாக வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ எது விருப்பமாக இருக்கோ சாதம் கலர்றப்ப சேர்த்துட்டோன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு அருமையான கருவேப்பிலை சாதம் சூப்பராக ரெடி.
வாரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஹியூமினிட்டியும் அதிகரிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிளகு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பெருமாள் கோவிலில் சாப்பிட்ற அதே மாதிரி மிளகு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பொடி செஞ்சு சாதம் கலர போகிறோம். டேஸ்ட் அந்தளவு சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நீங்கள் மிளகு எடுத்தீங்கன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. 3 வரமிளகு எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 by 1 தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வறுபட்ட உடனே கடலப்பருப்பு சேர்க்கலாம். அது கொஞ்சம் வறுபட்ட உடனே மிளகு சேர்த்துக்கோங்க.
தீ வந்து ரொம்ப ஸ்லோவில் மிதமாக தான் வச்சு பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் டேஸ்ட் மாறாமல் நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வரமிளகாவும் அந்த பெருங்காய கட்டியும் சேர்த்துட்டு கொஞ்சம் வறுபட்டவுடனே 4 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா நம்மளுக்கு எப்போனாலும் மிளகு சாதம் கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வெறும்னே சாதத்தில் வெறும் மிளகுத்தூள் மட்டும் தூவி மிளகு சாதம் பண்ணுறதோட இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பெருமாள் கோயிலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய், முந்திரி வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேர்க்கடலை வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
நான் வந்து இன்றைக்கி பெருமாள் கோயில் மிளகு சாதம்ன்றதுனால வெங்காயம் எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ண பொடியை சேர்த்துட்டு அதையும் வந்து கலந்து எடுத்துக்கலாம். கூட கொஞ்சோண்டு உப்பு, நம்ம உதிரியாக வடித்து வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பொடி வந்து நம்மளோட விருப்பம், கம்மியோ ஜாஸ்தியோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு தேவைன்றதை பார்த்து நம்ம அளவு சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்து கலந்து கட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மிளகு, வரமிளகாய் காரம் எல்லாமே பேலன்ஸ் ஆகி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நம்ம அடிக்கடி செய்கிற முட்டை சாதம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். ஒரு கடாயில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம்,
நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே 4 இனுக்கு கருவேப்பிலை, சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா வதங்கி வந்தோடனே நம்ம பொடியாக கட் பண்ண கேரட் பீன்ஸை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை பட்டாணி கொஞ்சம், உருளைக்கிழங்கும் பொடிசாக கட் பண்ணது எல்லாமே கலந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காயெல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்தோடனே நீளமாக கட் பண்ண தக்காளியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தனியாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்தோடனே ஓரமாக வச்சுட்டு இப்போ இதில் முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. தனியாக ஓரமாக இந்த மாதிரி தனியாக முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மீடியம் தீயில் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு முட்டை வந்து ஒன்றும் பாதியமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாவோடு சேர்த்துக்கலாம்.
நம்ம இது ப்ரெட்டுக்கு சாண்ட்விட்சோடு வச்சு சாப்பிட்லாம், இல்லை பொரியல் மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாதம் மாதிரி கூட கலரி கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்களோடு சேர்ந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். வயிறும் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். இப்போ உதிரியாக வடித்து வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவலாம். அருமையான வெஜிடேபிள் புலாவ் மாதிரி சாதம் எக் ஃப்ரைட் rice மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கசப்பில்லாமல் லெமன் rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லெமனை வந்து இது மாதிரி கட் பண்ணி சாறு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம், கொஞ்சோண்டு சீரகம், சின்ன மிளகாவாக இருக்கவே நான் கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். கீரின பச்சை மிளகா சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வேர்க்கடலை, அது கூட 4 கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு
எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுட்டோன்னா நம்மளுக்கு அந்த மஞ்சள் வாசனை எதுவுமே வராது. உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம லெமன் பிழிஞ்சதை சேர்த்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சுட்டா தான் நம்மளுக்கு வந்து கசப்பு வரும். அதனால் லெமன் சாறை சேர்த்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஹீட்லேயே வந்து நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். அவ்வளோதான். இப்போ சூடான சாதம் வந்து ஆற வச்சு வச்சுருக்கோம். அது உதிரி உதிரியான சாதத்தை கொட்டி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அருமையான லெமன் சாதம் சூப்பராக ரெடி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடுங்க. இந்த மாதிரி லெமன் சாதம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கசப்பே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
லெமனில் விட்டமின் சி நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு புத்துணர்ச்சி தர மாதிரி ஒரு சூப்பரான rice தான் செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி
க்ளீன் பண்ண புதினா சேர்த்துட்டு அதில் 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு சேர்த்துட்டு உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும்னா சின்னதாக புளி கூட வச்சுக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்க பாருங்கள். அப்படி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, முந்திரிக்கு பதில் நீங்கள் வேர்க்கடலை வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். கருவேப்பிலை நாலு சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச புதினா பேஸ்ட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா வந்து நம்மளுக்கு நல்லா பசங்களுக்கு பசியை தூண்டும், ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக வதங்கி வந்தோடனே பச்சை வாசனைலாம் போனோடனே உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கலர் மாறாமல் மீடியம் தீயில வச்சு வதக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், வதங்கிடுச்சு. நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டு கலரி எடுத்துக்கலாம். குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து உதிரி உதிரியான தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து நான் நல்லா துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துருவி செய்கிறப்ப டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சோடனே கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூட நாலே நாலு காஞ்சி மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுபட்டு வந்தோடனே நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. வரமிளகாக்கு பதில் நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வறுபடணும் இல்லை, லைட்டாக அந்த சூடு வர அளவுக்கு வந்தால் போதும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை கொட்டி கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வதக்கி செய்கிறதுனால நம்மளுக்கு சாதமும் சீக்கிரம் கெடாது, டேஸ்ட்டும் மாறாமல் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி.
நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கொத்தமல்லியை வச்சு ஒரு சூப்பரான rice செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதிலேயே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கலர் மாறாமல் இருக்கணும். அந்த பச்சை நிறம் இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த பச்சை மிளகாவோட நெடி போனால் மட்டும் போதும். இந்த மாதிரி வதக்கி விட்டோன்னே நம்மளுக்கு வடித்து வச்சுருந்த உதிரியான சாதத்தை போட்டு கலரி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு நிறைய ஹியூமினிட்டியை கொடுக்கும். பசங்களுக்கு ரொம்ப தர வேண்டிய ஒரு பொருள் வந்து கொத்தமல்லி. நம்ம அப்பப்போ கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய பூண்டு மிளகு சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு சாதம் உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன்.
சின்ன வெங்காயமும் பூண்டையும் நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சாதம் செய்யறதுக்கு மிளகை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 வரமிளகாவும் முந்திரியும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பேனில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, 2 வரமிளகா, முந்திரி கொஞ்சம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கூட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், நம்ம பொடியாக கட் பண்ண பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை சேர்த்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் உதிரியாக வடித்த சாதத்தை சேர்த்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
குழம்பு சாதம் சாப்பிட்றதுக்கு தான் பசங்க வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் உதிரி உதிரியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான rice தான். பேன் வச்சுக்கலாம். ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கடுகு, சீரகம், கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேர்க்கடலை வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் நல்லா மாறி வந்தோடனே தட்டி வச்ச பூண்டு பல் சேர்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கீறி வச்சுருந்த பச்சை மிளகாவை கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு க்ளீன் பண்ணி துருவி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துக்கோங்க. கேரட் வந்து பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது கேரட் சாதம் செஞ்சு தரலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மூடி மூடி வதக்கினாலே நம்மளுக்கு கேரட் வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம முட்டை வேணாலும் உடச்சி சேர்க்குறது தான் சேர்த்துக்கலாம். இல்லை கேரட்டை ப்ளைனாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி அப்படியே தான் சாதம் வந்து உதிரியாக வடிச்சதை கொட்டி நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டான கேரட் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இந்த சாதம் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ ஒன் பாட் rice இதே மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.